வணக்கம். செய்திகள் வாசிப்பது விஜயன். போச்சம்பள்ளியில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி நான்கு வழி சாலையில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் மேற்கு மாவட்ட செயலாளருமான பாலகிருஷ்ணா ரெட்டி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் பர்கூர் ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தூயமணி, மாணவர் அணி செயலாளர் வெற்றிச்செல்வன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மற்றும் ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் திருமால், பைனான்ஸ் வேலு ஆகியோர் முன்னிலை வகித்தார். மற்றும் முன்னாள் பர்கூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சி வி ராஜேந்திரன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல் திறந்து வைத்தார். பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீ, ரஸ்னா ரஸ்னா கேழ்விறகு கூழ் மற்றும் கம்மங்கூழ், மாம்பழம் ஜூஸ் ஆகியவை வழங்கினார். இதில் விழாவில் கிளை செயலாளர்கள் ஸ்ரீ அண்ணாமலையார் கன்ஸ்ட்ரக்ஷன் கார்த்திகேயன் மற்றும் அதிமுக கட்சி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நிறைவாக தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் நன்றி உரை வழங்கினார்.